கும்பம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முதன்மை கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் சுபபலம் பெற்று ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சூரியன் தற்போது ஜென்மராசிக்குள் சனி புதனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு சமகிரகமாகவும் பகைகிரகமாகவும் சூரியன் இருக்கிறார். சூரியன் ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. என்றாலும் சூரியன் சுபபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனோடும் ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் இந்த தருணத்தில் சூரிய புதாதிபத்தி யோகம் பலமாக ஏற்படுவது உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் சூரியன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்ததை விட இந்த புதன் மற்றும் சனியோடு சேர்க்கை பெற்று ஜென்மராசிக்குள் பயணிப்பதால் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று ஜென்மசனியாக பயணித்துக் கொண்டிருந்தாலும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். சனி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான ஆதிபத்தியங்களுக்கு செயல்பட ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தின் கடுமையான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டத்தின் தாக்கங்கள் மறைகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சூரியன் சனியோடும் சுபகிரகமான புதனோடும் சேர்க்கை பெற்று ஜென்மராசிக்குள் பயணிப்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தாது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனியின் இறுதித் தருவாயில் சனி ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இல்லை. என்பது மட்டுமில்லாமல் நட்பை கொண்டாடக்கூடிய புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சுபபலம் பெற்று சூரியன் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு சூரிய புத ஆதிபத்தியோகத்தை பலமாக ஜென்மராசிக்குள் ஏற்படுத்தி ஜென்மராசியை பலப்படுத்திக் கொண்டிருப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிரடியான வளர்ச்சி முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவன கருமஸ்தானத்தையும் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் விலகுவதோடு உங்களுடைய வேலை தொழில் வர்த்தகம் போன்றவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக குரு சுக்கிரன் ராகு போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் சனியின் சேர்க்கை உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஏற்படுவதால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் உங்களுக்கு இருக்காது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன.
எனவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த குரு சுக்கிரன் ராகு போன்ற கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை ஜென்மராசியில் நிகழ்வதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து மீள முடியும். சுக்கிரன் உச்சம் பெற்று ராசிக்கு இரண்டாமிடத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பதாலும் குருச்சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தாலும் குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள் மகிழ்ச்சிகரமாக அமையும். உங்களுடைய வர்த்தகம் வேலை தொழிலில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் வர்த்தகம் மற்றும் தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களை வந்து சேரும். மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்க முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்பு உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் என்பது மட்டுமல்லாமல் கம்பெனியின் விசாவிலேயே வெளிநாட்டு வேலைக்கு செல்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் போன்றவை இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட வர்த்தகம் உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் துறை என எல்லாவிதமான துறைகளிலும் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றி வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கும். வெற்றி மேல் வெற்றிகள் எப்படி கிடைக்கிறதோ அதே அளவிற்கு சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை ஜென்மராசிக்குள் நிகழ்வதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் இருக்குமென்றாலும் அதைவிட சுக்கிரன் ராகு குரு போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிக அளவில் இருக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு உங்களுக்கு பண தன வசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தனக்காரரான குருவின் வீட்டில் அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் குரு சுக்கிரனின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பதும் இந்த தருணத்தில் உங்களுக்கு குருச்சுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக ஏற்படுகிறது. சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உச்சநிலையில் இருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை மேம்படும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சுக்கிரன் ராகு சேர்க்கையும் குருச்சுக்கிர பரிவர்த்தனை யோகமும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் சனி ஜென்மத்தில் சேர்க்கை பெறுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பெருமளவில் விளக்குகிறது.
கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சரியாக விழிப்புணர்வுடன் கவனத்துடன் கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிற்கு சென்று சரியான விசா இல்லாத உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை தினந்தோறும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய அளவிலான நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான திருப்தி இல்லாத நிலைகள் அனைத்தும் நீங்கி மிகச் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களில் வீண்விரயச் செலவுகள் ஏற்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் மாறுதல்கள் ஏற்பட்டு வீண்விரயச் செலவுகளை வரவுகளாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. திடீரென்று பொறுப்பு மாறுதல், இடம் மாறுதல், துறை மாறுதல் போன்ற எல்லாவிதமான மாறுதல்களும் மிகச் சிறப்பான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடுவதோடு மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே மிக பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை கண்டிப்பாக நீக்கி மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் இருக்கின்ற சாதகமற்ற சூழ்நிலைகள் கூட தற்போது சாதகமாக மாறுவதோடு மட்டுமில்லாமல் நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான தோஷங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை எளிதாக கையாண்டு முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பயன்படுத்திக் கொண்டால் வருகின்ற எதிர்காலங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கும். எனவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் போன்றவற்றை முழுவதுமாக தவிர்க்க முடியும். சனி மற்றும் சூரியன் உங்களுடைய ஜென்மராசியிலும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் பயணிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மற்றும் சூரியனின் சேர்க்கை என்பது அந்த அளவுக்கு சாதகமான நல்ல பலன்கள் ஏற்படுத்த முடியாத நிலையாக அமைகிறது. ஏனெனில் இந்த சூரியனும் சனியும் தங்களுடைய பார்வைகளில் பகைகிரகங்களாக பார்த்துக் கொள்கின்றன. எனவே இந்த சூரியன் சனியின் சேர்க்கை ஜென்மராசிக்குள் நடைபெறுகிறது என்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. என்றாலும் இந்த இரண்டு கிரகங்களும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதை விட விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதை விட ஜென்மராசியில் சஞ்சரிக்கும்போது பாதிப்புகளும் தாக்கங்களும் சற்று குறைவு.
என்றாலும் கூட பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாகவும் நன்கு திட்டமிட்டும் செயல்பட்டால் அவ்வாறான பணிகளில் காரிய வெற்றிகளை பெற முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் அவற்றை எளிதாக நீக்கக்கூடிய விதத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜென்மசனி காலகட்டத்தின் கடைசி தருணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் சூரியன் தற்போது ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் சனி சூரியனின் சேர்க்கை ஜென்மராசிக்குள் ஏற்பட்டாலும் சுபபலம் பெற்றிருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு. இன்னும் ஒரு மாதத்திற்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார் என்பது மட்டுமில்லாமல் சனியும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து மறுபடியும் சூரியனும் சனியும் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறும்போது ஆறு கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்து பலப்படுத்துவார்கள். எனவே மிகச்சிறப்பான நல்லபல முன்னேற்றங்கள் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த தருணத்திலிருந்தே கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. என்றாலும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்றவற்றை தவிர்த்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் கோச்சாரத்தில் ஜென்மராசி எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் பயணிக்கும்போது சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமான உங்களுடைய ஜென்மராசிக்குள் தற்போது சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஆனால் இந்த மாதிரியான சூரியனின் சனியின் சேர்க்கை என்பது மிக விரைவில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மறுபடியும் ஏற்படப்போகிறது என்பதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியத்தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் ஏற்படாது என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. பரிகாரம்: காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள்.